சூப்பர் அப்டேட் ஒன்று வந்திருக்கு. நாம் எனக்கு வீடியோல அதை பற்றி நீ பார்க்க போறோம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் நயன்தாரா நடித்து வெளிவந்த மூக்குத்தி அம்மன் இந்த படம் பார்த்தீங்கன்னா தியேட்டர் வந்து ரிலீஸ் பண்ணது இல்லை. டிக்ஷனரி ஓடிடில தான் இந்த படம் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. மக்களிடம் நல்ல ஸோ பாசிட்டிவா ரிவ்யூ தான் கிடைத்து உள்ளது. ஸோ திரும்ப நாலு வருஷம் கழிச்சு வேலஸ் இன்டர்நேஷனல் ரவுடி பிக்சல் தயாரிப்பில் சுந்தர் இயக்கத்தில் நயன்தாரா நடிக்கும் மூக்குத்தி அம்மன் பார்ட் டூ. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா ஆர்ஜே பாலாஜி வந்து இயக்கவில்லையா? ஸோ அதற்கு பதிலாக சுந்தர் சி படத்தை வந்து இயக்கி உள்ளார். மூக்குத்தி அம்மன் பார்ட் டூ இந்த படத்தோட பூஜை வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் ஆறாம் தேதி வந்து சென்னையில் உள்ள பிரசாத் ஸ்டுடியோல வந்து தான் பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மூக்குத்தி அம்மன் பாட்டு படத்தம் ஷூட்டிங் வந்து மார்ச் பாஞ்சாம் தேதி வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க கைஸ். ஸோ கைஸ், மூக்குத்தி அம்மன் பாட்டுக்காக யாரை வெயிட் பண்ணிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.